10 வருஷம் ஆட்சியில் இருந்தாங்க. எவ்வளவு கடன் வச்சுட்டு போனாங்க? 4.5 லட்சம் கோடி. இவங்க 4.5 வருஷம் தான் ஆட்சியில் இருக்காங்க. அவங்க 10 வருஷத்துல வச்சதை விட அதிகமா 4.5 வருஷத்துல முடிச்சிட்டாங்க. 5 லட்சம் கோடி ஏத்திட்டாங்க. இப்ப 9 லட்சம் கோடியா இருக்கு. இப்ப பதவிக்கு வந்த பிறகு வெள்ளை அறிக்கை கொடுப்பது அப்படின்ற வழக்கமெல்லாம் இல்லை. அதையும் நாம தானே சொல்றோம்.
ம்.
என்னங்க, எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு பேச்சு, ஆளுங்கட்சியா வந்த பிறகு ஒரு பேச்சு அப்படின்னா எங்களுடைய வேதனைகள் எல்லாம் சொல்ல முடியுமா? சாதனைகள் மட்டும்தான் சொல்ல முடியும். ஆனா அந்த சாதனைகள்ல உண்மை இருக்கா அப்படின்னு அவர் கேட்கிறாரு.
திடீர்னு யாரும் எதிர்பார்க்காத ஒரு விஷயமா வந்து எடப்பாடி வந்து தன்னுடைய ஆஃபர்களை மக்கள் மத்தியில சொல்லிட்டாரு. அவர் அறிவிச்ச உடனே திமுக வந்து எங்களை பார்த்து தான் காப்பி அடிச்சாரு எடப்பாடிங்கிற ஒரு கருத்தையும் பதிவு செஞ்சுட்டாங்க.
முதல்ல இப்போ திமுக தரப்புல சொல்லியிருக்காங்கல்ல, எங்களுடைய இதை காப்பி அடிச்சு சொல்லியிருக்காங்க அப்படின்னு.
ம்.
இதுக்கு காப்பி ரைட்டு இன்னொருத்தர் வச்சிருக்காரு தெரியுமா? விண்வெளி நாயகன்.
ராஜேந்திர பாலாஜி அதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காரு. எதுக்கு ஆண்களுக்கு வந்து பேருந்தை இலவசமா அறிவிச்சார் அப்படின்னா, ஒரு மனைவியோட காதலர்களோட சினிமாக்கு போறது, ஊருக்கு போறதுங்கிற மாதிரி விஷயத்த கருத்தை பதிவு செஞ்சிருக்காரு.
ஏன் அவர் சொன்னதுல என்ன தப்பு இருக்குது?
ம்.
இந்த 1000 ரூபாய் வாங்கிக்கின்னு அது நீ என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு மூத்த அமைச்சர் சொன்னார், ஞாபகம் இருக்கா?
ம்.
எங்க நிர்வாகிகள்லாம் தமிழ்நாட்டிலேருந்து வந்து பேசினாங்க, அவங்க அவங்க கருத்தை சொன்னாங்க. கூட்டணி பற்றி நாங்கள் முடிவெடுப்போம் அப்படின்னு. இனிமே என்ன முடிவெடுக்க வேண்டியது இருக்கு? சீட்டு எண்ணிக்கையை பத்தி நாங்க பேசுவோம்னு சொன்னா அதுல ஏதோ லாஜிக் இருக்கு.
ம்.
கூட்டணியை பத்தி முடிவெடுப்போம்னு சொன்னா அப்ப முடிவு எடுப்போம் அப்படின்னாலே இப்படியும் இருக்கலாம் அப்படியும் இருக்கலாம். அதானே?
ம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் யா சார்.
சார், தமிழ்நாடு சட்டசபையில வந்து தொடர்ந்து, அதாவது ஆளுநர் ரவி வந்ததுக்கு அப்புறம் பின்பு தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா தொடர்ந்து வந்து இந்த ஆளுநர் உரை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் முதல் கூட்டத்தொடருங்கிறது பெரிய சர்ச்சையா வெடிக்குது. பெரிய செய்தி நேஷனல் லெவல் ஊடகங்கள்ல செய்தியா மாறுது தொடர்ந்து. என்னதான் சார் பிரச்சனை? ஆளுநருக்கு பிரச்சனையா, இல்ல திமுகவுக்கு பிரச்சனையா, இல்ல ரெண்டு தரப்புலையும் என்ன மோதி கொள்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஏன் ஆளுநர் தொடர்ந்து இந்த மாதிரி பண்றாருங்கிறது திமுக தரப்புல இருந்து வைக்கப்படுது, ஏன் திமுக இப்படி பண்ணுதுங்கிறது பாஜக தரப்புல இருந்து வைக்கப்படுது. என்ன சார் நடந்தது?
சரி, பாஜக தரப்புல இருந்து வைக்கிறாங்க அப்படின்றத விட கவர்னர் மாளிகை தரப்புல இருந்து, இப்ப அது லோக் பவன் ஆயிடுச்சு, ராஜ்பவன் இல்லை.
ம்.
அவங்க கவர்னர் தரப்புல இருந்து ஒரு பெரிய விளக்கம் கொடுத்துருக்காங்க, ட்வீட் போட்டிருக்காங்க, தமிழ் இங்கிலீஷ் எல்லாம் இருக்கு.
ம்.
அதுல முதல் இதுவே என்ன சொல்றாங்க, அவர் பேசும்போது மைக் அடிக்கடி ஆஃப் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
ஏங்க, கவர்னர் அவர் தான் வந்து அந்த முதல் கூட்டத்தொடரை துவங்கி வைக்க வேண்டும் அப்படின்னும் போது அவர் மைக்கே ஆஃப் பண்றாங்கன்னா, இப்போ அதிமுகவில் சொல்லுவாங்க பாருங்க, எதிர்கட்சி தலைவர் வந்து பேசும்போதெல்லாம் வந்து டகால்னு ஏதோ தடை, அந்த வீடியோ கட் ஆயிரும், இது என்ன இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு கேட்பாங்க.
ம். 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 ம்.
அப்படி இருந்துச்சு ஒரு மைக்கை கூட சரியா வைக்க முடியாதான்ற ஒரு கேள்வி வருதா இல்லையா?
ம்.
அடுத்தது அவர் என்ன சொல்றாரு, உண்மைக்கு புறம்பான பல விஷயங்கள் அதுல இருக்கு.
ம்.
அதாவது 12 லட்சம் கோடியோ என்னவோ ஒரு அமௌண்ட் ஏதோ ஒரு கோட் பண்ணியிருந்தாரு, இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு.
ம்.
ஆனா உண்மையில அங்க வந்ததுன்றது அதுல ரொம்ப குறைந்த தொகை தான்.
ம்.
இந்த மாதிரி விஷயங்களை நார்மலா முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இந்த கவர்னர் உரை அப்படின்றது கவர்னர் பேசுறது கிடையாதுங்க.
ம்.
இவங்களா வந்து ஒரு மாநில அரசாங்கம் எழுதி கொடுத்து அதை வந்து கவர்னர் வந்து வாசிக்கின்றார். கவர்னர் வந்து எந்த கட்சியிலேருந்து வந்தவராக இருந்தாலும் கட்சிக்கு அப்பாற்பட்டவராக அந்த மாநிலத்தினுடைய முதல் குடிமகன் அப்படின்றதுல இருக்காரு. அதனால இப்போ அந்த பள்ளிக்கூடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஆண்டு உரைன்னு வாசிப்பாங்க தெரியுமா, இந்த வருஷம் நாங்க இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க உட்காந்து கேட்கறவங்களுக்கு யாருக்கும் பொறுமை இருக்காது. அதெல்லாம் பண்ணமா அப்படின்றதே ஆச்சரியமா இருக்கும். இருந்தாலும் கரஸ்பாண்டன்ட் உட்காந்துட்டு இருப்பாரு, அவரை குஷிப்படுத்தணுன்றதுக்காக நாங்க இவ்வளோ பண்ணோம் அவ்வளோ பண்ணோம்லாம் சொல்றது. இது வந்து ஒரு காலகட்டம் வரைக்கும் அப்படியே போயிட்டு இருந்ததுங்க. இப்போ அந்த கவர்னர் என்ன கேட்கிறாரு, ஆக்சுவலா அந்த உரை முன்னாடியே அனுப்பிச்சிருவாங்க, அதுல ஏதாவது கிளாரிபிகேஷன் மாடிஃபிகேஷனோ அவங்க சொல்லுவாங்க. அது வந்து கவர்மெண்ட் ஏத்துக்குதா இல்லையா அப்படின்றது வேற விஷயம். அவர் என்ன அந்த தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி விஷயங்களை நாங்க சுட்டி காமிச்சிருக்கோம். அந்த 12 லட்சம் கோடியா அந்த அமௌண்ட் சொல்றாரு.
12 லட்சம் கோடி
இது வந்திருக்கா அப்படின்னா உண்மையில 12 லட்சம் கோடி வரல, குறைந்த அளவு தான் வந்திருக்கு, எஃபெக்ட்டுக்கு வரல. சோ இதையெல்லாம் வந்து நான் வந்து தவறான விஷயங்களை படிக்க முடியுமா அப்படின்னாரு. அதுக்கப்புறமா வந்து பட்டியலினத்தவருக்கு எதிரான கொடுமைகள், அதுக்கப்புறம் வந்து பெண்களுக்கு எதிரான கொடுமைகள், இந்த விஷயங்களை பத்தி எல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அப்கோர்ஸ் கவர்னர் உரை அப்படின்னா வந்து எங்களுடைய வேதனைகள் எல்லாம் சொல்ல முடியுமா? சாதனைகள் மட்டும்தான் சொல்ல முடியும். ஆனா அந்த சாதனைகள்ல உண்மை இருக்கா அப்படின்னு அவர் கேட்கிறாரு. எப்படி யா சார், முதல்ல இந்த கவர்னர் உரை அப்படின்றதே வந்து அந்த காலத்திலேருந்து வந்துட்டு இருக்க ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன். இப்போ நானே இங்க இன்டர்வியூ வந்திருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல ஒரு துண்டு சீட்டு எழுதி கொடுத்துட்டு, யா சார் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது நீங்க இதெல்லாம் பேசணும், இவர் வந்து உலக சரித்திரத்தை கரைத்து குடித்தவர் அப்படி இப்படின்னு ஒரு 4 வார்த்தை எழுதி கொடுத்து விட்டு, பாத்தீங்களா யாசரே சொல்லிட்டாரு அப்படின்னு நான் போய் சொல்லிக்க முடியுமா? அதனால தான் சிம்பிளா அருண் அவ்வளவுதான் போதும். என்னை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு பேசுறதை வச்சு தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்க வந்து மானே தேனே பொன்மானே எல்லாம் போட்டா நான் நம்பிட போறாங்களா? அந்த மாதிரி இவ்வளவு விஷயங்கள் எதுக்குன்னு எனக்கு தெரியல. ஏன்னா கவர்மெண்ட் சைட்ல பாத்தீங்கன்னா செய்தி விளம்பரத்துறை இருக்குது, அதுக்கப்புறம் விளம்பரம் ஒத்துனுக்குறாங்க, அங்கங்க வந்து நிகழ்ச்சிகள் நடக்குது, இவ்வளோ பண்ணிட்டோம் அவ்வளோ பண்ணிட்டோன்றாங்க. அந்த கவர்னர் உரையில இதெல்லாம் வரணுமா? இது வந்து ஒரு ஒரு பெரிய விவாதத்துக்கு உட்படுத்த வேண்டிய விஷயம். அது வழக்கம் போல வந்து அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி தமிழ் தாய் வாழ்த்து, நேஷனல் ஆந்தம், இது வந்து ஒரு மரபு அப்படின்றது இருக்கு, அது கடைபிடிக்கல, அதனால அவர் போயிட்டாரு அப்படின்னு. என்னங்க கவர்னர் அந்த உரையில இதெல்லாம் சொல்லலை அப்படின்னா, நான் கேட்கிறேன், ஜனங்கள்லாம் வந்து கவர்னர் என்ன சொல்ல போறாரு அப்படின்னா காத்துட்டு இருக்காங்களா? இதெல்லாம் தேவையே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு ரெண்டு பேரும் வந்து ஒரு பயா மீடியாவா ஒரு சொல்யூஷன் ரீச் பண்ணணும். இல்லை வந்து நாளைக்கு இது கோர்ட்டுக்கு போவாங்களான்னு எனக்கு தெரியல. பட் கவர்னர் கிட்ட வந்து நீங்க இதையெல்லாம் எழுதி கொடுத்து இதெல்லாம் படிக்கணும், இதை வச்சு பாத்தீங்களா கவர்னரே சொல்லிட்டார், இப்படிதான் நீங்க பெருமைப்பட்டுக்கணுமா?
இப்ப ரெண்டு தரப்பும் இதுல அரசியல் பண்றதுல என்ன இருக்குங்கிற ஒரு கேள்வி.
ரெண்டு தரப்பும் அரசியல் நான் சொல்ல மாட்டேன். கவர்னர் கேட்கிற விஷயங்களுக்கு இவங்க பதில் சொல்லணும். 12 லட்சம் கோடின்னு சொல்றீங்க.
இல்ல, அவங்க அதை மறுக்கிறாங்க. முதலமைச்சர் உரையில சொல்றாரு, ஆளுநர் சொன்னது எல்லாமே வந்து பொய், ஆளுநர் கொடுத்த அறிக்கையில இருக்கக்கூடிய எல்லா தகவலும் பொய்ங்கிறது அமைச்சர் சொல்றாரு, சபாநாயகர் சொல்றாரு, எல்லாருமே சொல்றாங்க. ஆனா இப்போ என்ன ஒரு கேள்வி வைக்கப்படுது அப்படின்னா, பாஜக தரப்புல இருந்து எப்படி ஆளுநர் போன உடனே முதலமைச்சர் இதற்கான விளக்கத்தை கொடுக்குறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாங்க. ஏன் ஆளுநர் போய் ஒரு 12 நிமிடம் 13 நிமிடத்திலே ஆளுநர் உடனே அறிக்கை கொடுக்குறாரு? அப்ப ரெண்டு பேருமே ப்ரீ பிளானா இருந்தாங்களாங்கிற ஒரு பிரச்சனை வருது.
நான் ஒண்ணே ஒண்ணு கேட்கட்டா? அவர் சொன்னது அதெல்லாம் பொய்ன்னு சொல்றீங்கல்ல, இப்போ 12 லட்சம் கோடின்றீங்கல்ல, எத்தனை கம்பெனி இங்க ஆரம்பிச்சிருக்காங்க? ஒரு லிஸ்ட் மட்டும் கொடுங்க. 12 லட்சத்துக்கு கூட வேணாங்க, ஒரு 1 லட்சம் கோடிக்கு பாருங்க, இங்கங்க இன்வெஸ்ட்மெண்ட் என்னென்ன கம்பெனிகள் வந்திருக்குது, இதுக்கு மொத்தம் 1 லட்சம் கோடி இன்வெஸ்ட் பண்ணிக்கிறாங்க.
இல்ல, தேர்தல் நெருங்குது, ஆளுநரும் இதை செய்யறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ஒரே ஒரு கணக்கு காமிங்களேன். ஆளுநர் செய்யறத விடுங்க, நீங்க அந்த 12 லட்சம் கோடியில 1 லட்சம் கோடிக்கு உங்களால கணக்கு கொடுக்க முடியுமா? வெள்ளை அறிக்கை கேட்டா உடனே வெள்ளை பேப்பரை நீட்டுவீங்க. அதே நாம எதிர்கட்சியா இருக்கும்போது பாருங்க இது மாதிரி எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் வந்துக்குது, வெள்ளை அறிக்கை வேணும், நம்ம தானே கேட்டோம். இப்ப பதவிக்கு வந்த பிறகு வெள்ளை அறிக்கை கொடுப்பது அப்படின்ற வழக்கமெல்லாம் இல்ல, அதையும் நாம தானே சொல்றோம். என்னங்க, எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு பேச்சு, ஆளுங்கட்சியா வந்த பிறகு ஒரு பேச்சு அப்படின்னா பொய்யே அப்படின்னு சொல்றதை ஜனங்க ஏத்துக்க மாட்டாங்க. ஆதாரத்தோட கொடுங்க. அதான் நான் கேட்கிறேன், 12 லட்சத்துக்கும் கணக்கு கொடுக்க வேணாங்க, 1 லட்சம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் வந்துக்குது, என்னென்ன கம்பெனி வந்துக்குது அப்படின்னு அந்த புள்ளி விவரத்தை நீங்க எடுத்து போட்டீங்கன்னாலே நீங்க வேற எதுவுமே சொல்ல வேண்டாம். கவர்னர் அரசியல் பண்றார், பாஜக தூண்டி விடுது அப்படின்னு ஜனங்க நினைப்பாங்க.
இல்ல, இப்ப பொதுவா வந்து திமுக தரப்புல இருந்து என்ன சொல்லுது, இருமொழி கொள்கை, அப்புறம் மாற்றுத்திறனாளிகளுக்கான சில திட்டங்கள், இதெல்லாம் அதுல வச்சிருந்தோம், இதெல்லாம் வந்து ஆளுநருக்கு பிடிக்காம தான் வெளியேறி செல்கிறார் அப்படிங்கிறாங்க. இருமொழி கொள்கைங்கிறது இரண்டு கண்களை போல நாங்க காத்து வருகிறோம்ங்கிறது தமிழ்நாடு அரசு சொல்லுது.
இருமொழி கொள்கை உங்க கட்சியில இருக்கவங்களுக்கே பிடிக்கலையே. இப்போ எங்க மாநில அரசு மாநகராட்சி பள்ளி மாணவர்களுக்கு ஜப்பான் மொழி கற்றுக்க கொடுக்கப்படும் ஒரு திட்டம் வந்துதா? எப்படி தமிழ் இங்கிலீஷ் ஏதோ ஒரு லாங்குவேஜை தூக்கிட்டு ஜப்பானை கொண்டு வரீங்களா? அப்ப அதுக்கு பேர் என்னது? அரசு பள்ளிகள்ல தமிழ் இருக்குது, ஆங்கிலம் இருக்குதா? இப்ப ஜப்பான் கத்துக் கொடுக்குறேன்னு சொன்னா அப்ப அது மூணாவது மொழியா இல்ல என்ன? இல்ல அது கணக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் மாதிரி ஒரு சப்ஜெக்டா? அது மொழி கிடையாதா? சரி, நம்ம நடத்துற பள்ளிகள் எல்லாம் எத்தனை மொழி வச்சுன்னுக்கிறோம்? இவ்வளவு ஏங்க எம்பி டெல்லியில போய் கேட்கிறாரு, ஏன் தொகுதியில வந்து ஒரு கேந்திரிய வித்யாலயா வேணும், ரொம்ப நாளா கேட்டுனுக்கிறேன். கேந்திரிய வித்யாலயில மும்மொழி கொள்கைன்றது தெரியுமா உங்களுக்கு? ஏன் அரசாங்கத்தை, மாநில அரசாங்கத்துக்கிட்ட கேட்கறது, நீங்க இங்க ஒரு மாடல் ஸ்கூல் கொண்டு வாங்க, இல்ல நீங்களே வந்து ஒரு பெரிய அளவுல ஒரு பள்ளிக்கூடம் கொண்டு வாங்க இருமொழி கொள்கையோட அப்படின்னு கேட்க வேண்டியது தானே. ஏன் மும்மொழி கொள்கை இருக்கிற கேந்திரிய வித்யாலயா வேணும்னு ஏன் கேக்குறீங்க? நாமளே வந்து இருமொழி கொள்கையை ஏத்துக்கல, அப்புறம் கவர்னர் ஏத்துக்க மாட்டேங்கிறாருன்னு சொன்னா என்னங்க, எங்களெல்லாம் பார்த்தா என்னன்னு தெரியுது உங்களுக்கு? முதல்ல நீங்க வந்து அந்த இருமொழி கொள்கையை ஏத்துக்கின்னு நாங்க நடத்துற பள்ளிகள்லாம் சமச்சீர் கல்வி, தமிழக அரசாங்கத்தோட சமச்சீர் கல்வியில தான் நடத்துவோம், சிபிஎஸ்சி இந்த சிலபஸுக்கு நாங்க போக மாட்டோம் அப்படின்னு ஒரு கொள்கை முடிவு எடுங்க. எடுத்தீங்கன்னா அப்ப நான் ஒத்துக்கிறேன். நாமளே மும்மொழி கொள்கை நாலு மொழி கொள்கைன்னு பண்ணிவிட்டு அப்புறம் ஏழை மக்களுக்கு மட்டும் வந்து மும்மொழி கிடையாது, பணக்காரனுக்கு மட்டும் இருமொழி அப்படின்னா யாசர் இதெல்லாம் நம்புற மாதிரி ஆகுது நீங்க சொல்றது.
இல்ல, தமிழ்நாடு அரசு நான் சொல்லல சார், திமுக அரசு சொல்லுது, அதை தான் நான் சொல்ல வரேன்.
அதான் ஜனங்கள்லாம் இன்னும் ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் இல்லை, எல்லாம் பார்த்துட்டு தாங்கிறாங்க.
ம் ம் ம்
இன்னைக்கு அந்த ஏழை ஜனங்கள்லேருந்து கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி தனியார் பள்ளியில சேர்க்கிறாங்க.
ம்
இன்னைக்கு எத்தனை தனியார் பள்ளிகள்ல மும்மொழி கொள்கை இருக்குதுன்னு நமக்கு தெரியும்.
ம். சார், அதே போல பேரறிஞர் அண்ணா சொன்னதை போல ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநர் தேவையில்லை, அந்த இடத்துல இருந்து நாங்க ஒருபோதும் விலக மாட்டோம்னு சொல்லி முதலமைச்சரே சட்டமன்றத்துல உரை நிகழ்த்திருக்காரு. இப்ப ஆளுநருக்கு எதிரான அந்த குரலுங்கிறது தொடருங்கிறத மீண்டும் பதிவு செய்யறாரு ஸ்டாலின்.
ஏன் 2004லேருந்து 14 வரைக்கும் அந்த ஆட்டு தாடி உங்க கண்ணுக்கு தெரியலையா?
ம்
கூட்டணி ஆட்சியில தானே இருந்தீங்க.
ம்
கூட்டணி ஆட்சியே இல்லையோ, அங்க வந்து நல்ல ஒரு மந்திரி சபையெல்லாம் வேணும்னு சொல்லிட்டு அங்க போய் உக்காந்துருந்தீங்கல்ல, மந்திரிகளா இருந்தீங்கல்ல, அப்ப சொல்ல வேண்டியது தானே, இது பாருங்க, இது இந்த ஆட்டு தாடியெல்லாம் வேணாம், கவர்னர் போஸ்ட் நீக்க வேண்டுங்க அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே.
ம் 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 ம்
அது எப்படிங்க மத்தியில வந்து உங்களுக்கு எதிரான கட்சி ஆட்சியில இருக்கும்போது மட்டும் அது ஆட்டு தாடியா தெரியுது, மற்ற நேரத்துல எல்லாம் வந்து அது தேவையான இதுவா தெரியுது. அந்த நேரத்துல தான் நம்ம கவர்னர் கிட்ட போயிட்டு சொக்கா எல்லாம் வேற யாரோ கிழிச்சிட்டாங்க போலுக்குது, அது வேற விண்வெளி நாயகன் சொன்னாரு, நானா இருந்தேன்னா வேற சொக்கா போட்டு போவேன் சொன்னாரா இல்லையா? கிழிஞ்ச சொக்காயோட போக மாட்டேன்னு சொன்னாரா இல்லையா?
ம் ம்
அவரையே நீ சேர்த்து வச்சுக்கினாங்க. கவர்னர் கிட்ட போயிட்டு புகார் கொடுக்குறோம்ல.
ம்
இப்போ எல்லா மாநிலங்கள்லையும் பாத்தீங்கன்னா இதே புள்ளி கூட்டணியில இருக்கவங்க எல்லாம் ஏதாவது ஒரு சட்டம் வந்ததுன்னா கவர்னர் இதுக்கு அனுமதி கொடுக்க கூடாது அப்படின்னு கவர்னர் ஆண்ட போய் மனு கொடுக்குறாங்க.
ம் ம்
அதே மாதிரி மத்தியிலேயே கூட பாத்தீங்கன்னா பல நேரங்கள்ல இந்த சட்டத்துக்கு ஜனாதிபதி ஒப்புதல் கொடுக்க கூடாது அப்படின்னு அங்க கொண்டு போயிட்டு மனு கொடுக்குறாங்க.
ம்
அப்ப அந்த கவர்னர் வந்து தேவையா இருக்குது இல்ல.
ம்
அப்ப நாம எதிர்கட்சியா இருக்கும் போது இல்ல மத்தியில வந்து வேற கட்சி ஆட்சியில இருக்கும் போது அந்த கவர்னர் பதவி வந்து வேணாம், நாம ஆளுங்கட்சியா இருக்கோம் இல்ல நமக்கு வேண்டியவங்க ஆளுங்கட்சியா இருக்காங்க, அங்க வந்து நம்ம நல்ல மந்திரி சபையில இருக்கோம் அப்படின்னு சொன்னா அப்ப நம்ம வாயே திறக்க மாட்டோம்.
ம் ம் ம்
அந்த 10 வருஷத்துல என்ன பண்ணீங்க நீங்க அந்த ஆட்டு தாடிக்கு?
ம்
ஒரு நாளாவது பேசியிருப்பீங்களா ஆட்டுக்கு தாடி எதுக்குன்னு அந்த 10 வருஷத்துல?
ம்.
இன்னைக்கு திடீர்னு பேசி நிக்கிறீங்க.
சார், இப்போ அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயங்கள் இப்போ பெருசாக பேசப்படுது. எப்பயுமே வந்து வழக்கமாக தமிழ்நாட்டில் வந்து தமிழ் தாய் வாழ்த்து நிகழ்ச்சி தொடங்குறப்ப பாடுவோம், முடிகிறப்ப எப்பயுமே வந்து தேசிய கீதம் பாடுவோம். இது வந்து தொடர்ந்து நம்ம ஸ்கூல்லேருந்து எல்லாத்துலேயுமே காலேஜ்லேருந்து எல்லா கல்ச்சுரல்ஸ்லையும் நம்ம இதை பார்க்குறோம். அதை தான் நாங்கள் சட்டமன்றத்திலையும் பண்ணுறோங்கிறத சபாநாயகர் அப்பாவு பதிவு செய்கிறாரு. இப்போ தமிழ் தாய் பாடினது ஆளுநருக்கு பிரச்சனையா, இல்லை தேசிய கீதம் முன்னாடியே பாடணுங்கிறது ஆளுநருக்கு பிரச்சனையாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்?
இந்த பாருங்க, அண்ணாமலை அவர்கள்
இல்லை நீங்க அருண் வந்து இதை எப்படி பாக்குறாரு?
இல்ல நான் என்ன சொல்றேன்னா, ஒரு மரபு அப்படின்றது வந்து இத்தனை வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி தேசிய கீதமும், ஏன்னா கவர்னர் அப்படின்னும் போது ஒரு மத்திய அரசாங்கத்தின் பிரதிநிதியாக பார்க்கப்படுகின்றார், தேசிய கீதம் பாடப்பட வேண்டும், நீங்க வந்து பாடலை, அதைத்தான் அவர் கேட்கிறாரு.
ம் ம் ம்.
இப்ப நீங்க பாடினது பிரச்சனை இல்லை.
இல்லை சார், எப்பயுமே முடிச்சதுக்கு அப்புறம் தான் நாங்கள் பாடுவோங்கிறத அவங்க பதிவு செய்யறாங்க.
பாருங்க, அவரு இது அண்ணாமலை அவர்கள் இன்னும் சில விஷயங்களையும் சுட்டி காமிச்சிருக்கின்றார், புரியுதுங்களா?
ம் ம்
அதனால அதை தேசிய கீதம் பாடுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன கேளுங்க.
ம் ம் ம்
அண்ணாமலையும் அவரை தான் கேட்டிருக்காரு. இதுதான் பிரச்சனை. உடனே நீங்க என்ன பண்ணீங்க, தமிழ் தாய் வாழ்த்து அவரு பிடிக்கல, அவருக்கு அது எதிரானவர், எதையோ ஒண்ணு அரசியல் பண்ணணும் முடிவு பண்ணிட்டீங்க நீங்க.
ம் ம் ம். இல்லை சார், இப்போ என்னன்னா ஒரு ஜென்ரலாக வந்து நம்ம வந்து தேசிய கீதம்ங்கிறது ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிறோம் அப்படின்னா எண்டு ஸ்டார்டிங் வந்து தமிழ் தாய் வாழ்த்து, எண்டிங்கிறது வந்து தேசிய கீதம்னு இல்லை, இதுதான் நான் கேட்குறேன், இந்த கேள்வியை கேட்குறேன்.
அப்ப எப்படி அன்னைக்கு சட்டமன்ற இல்ல சொல்லுங்க,
இது வந்து சித்தரிக்கப்பட்டதான்னு நான் கேட்குறேன். இந்த மரபுங்கிறது.
வேற என்ன?
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, அப்போ வந்து முடியும் போது தான் வந்து இப்போ நம்ம நீங்க சொன்னீங்க பள்ளி கல்லூரி நிகழ்ச்சிகள் அப்படின்னு, ஆரம்பத்துல தமிழ் தாய் வாழ்த்து முடியும் போது, அப்ப என்ன நீங்க சட்டமன்ற கூட்டத்தொடர் முடியும் போது தான் தேசிய கீதம் பாடுவீங்க, அதுதானே அன்றைக்கு நிகழ்ச்சிகள் முடியுதுன்னு அர்த்தம். அப்ப அதுக்கு என்ன சொல்வீங்க நீங்க? அது வரைக்கும் கவர்னர் அங்க உட்காந்துட்டு இருக்கணுமா? மாதிரி பாடணும் அப்படின்னா அது இத்தனை வருஷமா பாடிட்டு வராங்க அவங்க, ஜெயலலிதா அவர்கள் காலத்திலையும் இப்படிதான் நடந்தது அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. இந்த மரபுகளை வந்து மாத்தணும் அப்படின்னு ஏன் நினைக்கிறீங்க? அப்போ நீங்க சொல்றீங்க தமிழ் தாய் வாழ்த்து பாடுறது பிடிக்கல அப்படின்னா, அப்போ அந்த அவங்க தரப்புல சொல்ல மாட்டாங்களா தேசிய கீதம் பாடுறது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு? வெறும் அரசியல் தான், வேற ஒண்ணும் கிடையாது.
சார், இப்போ அதே போல தேர்தல் வந்து நெருங்கிருச்சு. எல்லா கட்சியும் வந்து கூட்டணி தொகுதிங்கிற பேச்சுவார்த்தையில ரொம்ப மும்முரமா போய்கிட்டு இருக்காங்க. திடீர்னு யாரும் எதிர்பார்க்காத ஒரு விஷயமா வந்து எடப்பாடி வந்து தன்னுடைய ஆஃபர்களை மக்கள் மத்தியில சொல்லிட்டாரு. மக்களுக்கு என்னென்ன செய்ய போறார், அந்த 1000 தொகைங்கிறது 2000 உயர்த்துறாரு, வீடு இல்லாதவங்களுக்கு வீடு, எல்லாமே ஏகப்பட்ட திட்டங்களை கொண்டு வராரு. அவர் அறிவிச்ச உடனே திமுக வந்து எங்களை பார்த்து தான் காப்பி அடிச்சாரு எடப்பாடிங்கிற ஒரு கருத்தையும் பதிவு செஞ்சுட்டாங்க. சார், இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இந்த இலவசம்ங்கிறது தொடர்ந்து ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு நம்ம தமிழ்நாடு அரசியல்ல. இப்போ எடப்பாடி அறிவிச்ச இந்த ஆஃபரை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல இப்போ திமுக தரப்புல சொல்லியிருக்காங்கல்ல, எங்களோட இதை காப்பி அடிச்சு சொல்லியிருக்காங்க அப்படின்னு. இதுக்கு காப்பி ரைட்டு இன்னொருத்தர் வச்சிருக்காரு தெரியுமா? விண்வெளி நாயகன், ஞாபகம் இருக்கா? எங்களது அறிக்கை சொன்னாரா இல்லையா? நாங்க சொன்னோம், அதை வந்து இவங்க இது பண்ணிட்டாங்க அப்படின்னு. அதனால இவங்க வந்து எங்களை பார்த்து காப்பி அடிச்சேன்னு சொல்றது, நானே காப்பி அடிச்சு கதையை திருடி ஒரு படத்தை எடுத்துக்கிறேன் அப்படின்னும் போது ஏன் படத்தை கதையை திருடிட்டேன் நான் உன்னை குறை சொல்றது சரிப்பட்டு வருமாயா சார்? அடுத்தது இன்னைக்கு வந்து கரெக்ட் தான், அந்த இலவசங்கள் அப்படின்றது வந்து ஒரு பெரிய ட்ரெயின் ஆன் ஸ்டேட் ஃபினான்ஸ், நான் அதை இல்லைன்னு சொல்லலை. ஆனா யோசிச்சு பாருங்க, மற்றவங்கெல்லாம் இலவசம் அறிவிச்சுட்டு போவாங்க, அது கொடுப்பாங்களா மாட்டாங்களா அது வேற விஷயம். அவங்க இலவசம்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்துருவாங்க. நாங்க வந்து இல்லைங்க நாங்க அதெல்லாம் செய்ய மாட்டோம், ப்ராக்டிக்கலா யோசிக்கணும் அப்படின்னு நாங்க மட்டும் இலவசம் அறிவிக்காம இருப்போம்னு ஒரு கட்சி முடிவு பண்ணா அப்புறம் கட்சி வரைக்கும் ஆட்சிக்கே வர முடியாது. ஓ, எடப்பாடியார் அவர்கள்கிட்ட கேட்கும்போது அதான் சொன்னாங்க, என்னங்க 1000 ரூபாய்க்கே வந்து கடன் அதிகமாயிடுச்சுன்னு சொல்றீங்க, இப்ப 2000 கொடுத்தா கடன் அதிகமாகாதான்னு சரியா சொன்னார். எங்க கிட்ட திறமை இருக்குதுங்க, எங்களால கொடுக்க முடியும் அப்படின்னாரு. ஒண்ணு யோசிச்சு பாருங்க, அதிமுக வந்து 11ல இருந்து 21 10 வருஷம் ஆட்சியில இருந்தாங்க. எவ்வளவு கடன் வச்சுட்டு போனாங்க? 4.5 லட்சம் கோடி. இவங்க 4.5 வருஷம் தான் ஆட்சியில இருக்காங்க. அவங்க 10 வருஷத்துல வச்சதை விட அதிகமா 4.5 வருஷத்துல முடிச்சிட்டாங்க. 5 லட்சம் கோடி ஏத்திட்டாங்க. இப்ப 9 லட்சம் கோடியா இருக்குது. அப்ப இதை என்னன்னு சொல்லுவீங்க நீங்க?
அவர் எடப்பாடி திறமை இல்லாத நிர்வாகம் ஸ்டாலினோட நிர்வாகம்.
அதான் அவர் சொல்ற, எங்க கிட்ட திறமை இருக்கு, நாங்க கொடுப்போம் அப்படின்றாரு. இது ஒண்ணும் புதுசு கிடையாது. இதுல இன்னைக்கு பேப்பர்ல நான் ஏதோ ஒண்ணு படிச்சேன், யார் சொன்னாங்கன்னு எனக்கு டக்குன்னு மறந்து போச்சு. அதாவது இதுவாது பெண்கள் உரிமை தொகை அப்படின்னு கொடுக்குறோம், இது வந்து குலவிளக்கு திட்டம்னு இவங்க கொண்டு வராங்க, இது எங்க போய் முடியுமோ சம்திங் எதிர் அந்த மாதிரி ஏதோ பேசியிருந்தாங்க. ஏன் குலவிளக்கு திட்டம்னு பேர் வச்சா என்ன அப்போ?
இப்போ அந்த அம்மா கேன்டீனே வந்தப்போ அதை வேற பேரை மாத்தணும் அப்படி இப்படிலாம் சில பேர் சொல்லியிருந்தாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் அது அந்த போர்டை இது பண்ணது அப்படின்ற விஷயங்களும் நம்ம பார்த்தோம். ஏதோ கேஸ் போட்டுக்கிறோம்னாங்க, அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு நம்ம யாருக்கும் தெரியாது. ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி பேரை மாத்துறது அப்படின்றது பல விஷயங்கள் இந்த மாதிரி நடந்திருக்கு. சரி ரைட்டு, அவங்க சௌகரியம் மாத்திட்டு போங்க, அதை யாரும் கேட்க போறது கிடையாது. நீங்க ஆட்சியில் இருக்கும்போது இப்படி மாத்துவீங்க, ஏங்க புத்தாண்டியே மாத்தலையா, அதெல்லாம் மாத்தும் போது இந்த பேரை மாத்துறது என்ன பெரிய விஷயமா? அப்படி இருக்கச்ச அவங்க ஒரு திட்டம்னு கொண்டு வராங்க, கொடுக்க போறாங்க, எல்லாருக்கும் கொடுக்குறோன்றாங்க. இங்கேயாவது வந்து தகுதி வாய்ந்த குடும்பங்களில்னு சொல்றீங்க, அவங்க வந்து ரேஷன் கார்டுதாரர்கள் அத்தனை பேருக்கும் சொல்றாங்க. அவங்க ஒரு ஸ்கீம்னு கொண்டு வராங்க. இப்போ ஆந்திரால கொடுத்தீங்கன்னா அங்க வந்து ஒரு பேர் வைக்க போறாங்க, பஞ்சாப்ல டெல்லியில ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேர் வைக்க போறாங்க. இதுல என்ன இருக்குது? அதை கேள்வி கேட்கறதுக்கு இங்க யாருக்கும் தகுதி கிடையாது. ஏன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளுமே இந்த இலவசம் அப்படின்னு தான். ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா தீபாவளி மலர் இருக்கு இல்லையா, தீபாவளி மலர் வெளியிடாத வழக்கமாக இந்த கல்கி, கலைமகள் இந்த மாதிரி பத்திரிகைகள் தீபாவளி மலர் வெளியிடுவாங்க. அது எல்லாரும் வாங்குவாங்க, அவ்வளோ பெருசா இருக்கும். ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா பத்திரிகைகளும் தீபாவளி மலர் அப்படின்னு சொல்லிட்டு அது 100 ரூபா 150 ரூபா விலை இருக்கும். அதை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து இவ்வளோ பரிசுகள்ட்டு இந்த ஷாம்பு, சீக்கா, ஊதுவத்தி, அது இது அப்படின்னு இருக்கும். கூடவே பரிசு போட்டின்றதெல்லாம் வேற வந்தது. அதுக்கப்புறம் ஒட்டு மொத்தமா தடை விதிச்சாங்க, ஞாபகம் இருக்கா? அந்த மாதிரி கோர்ட்டா தலையிட்டு இன்னும் ஆளாளுக்கு இந்த மாதிரி இலவசம்னு கொடுத்துக்கினே போனீங்கன்னா என்னதான் ஆவறது அப்படின்னு ஏதாவது ஒரு முடிவெடுத்தால் தவிர இந்த இலவசங்களை நீங்கள் தவிர்க்க முடியாது. எல்லாரும் இலவசம்னு சொல்லி ஆட்சிக்கு வருவீங்க, ஆனா நாங்க மட்டும் இலவசம்னு அறிவிக்க கூடாதுன்னு சொல்றது எந்த விதத்திலையும் நியாயம் கிடையாது
சார். அதே போல இந்த மகளிர் விடியல் பேருந்து, விடியல் பயணம்ங்கிறத திமுக வந்து தொடர்ந்து 4.5 வருஷமா செஞ்சுட்டு இருக்காங்க. பெண்களுக்கு வந்து இலவசமா அந்த பேருந்து போறது, அதற்கு ஒரு படி மேல போய் எடப்பாடி வந்து ஆண்களுக்கும் இலவசம் தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதை எப்படி பாக்குறீங்க? இது வந்து பெரிய ஒரு ஆண்களுக்கு பேருந்துல எப்படி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்தரப்பெல்லாம் தொடர்ந்து இதெல்லாம் ஒரு பெரிய விவாதமா பேசிட்டு இருக்காங்க. இதுல என்ன என்ன இருக்கு எனக்கு புரியல சார், அது கொஞ்சம் விளக்குனீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆண்களும் பெண்களும் சமம்னு ஒத்துக்கிறீங்களா?
அது ஒத்துக்கிட்டேன்.
அப்புறம் என்ன, அவங்களுக்கு மட்டும் சலுகை நமக்கு மட்டும் சலுகை கிடையாது. ஓ, இப்போ ஒரு குடும்பம் ஏழை குடும்பம் அப்படின்னா கணவன் மனைவி ரெண்டு பேரும் தானே ஏழையா இருப்பாங்க. அப்போ மனைவிக்கு மட்டும் சலுகை கணவனுக்கு சலுகை இல்லைன்னா அது கேள்வி கேட்கிற விஷயம் தானே. இப்போ தமாஷா நான் ஒன்று சொல்லவா? இப்போ நீங்க ஆண்கள் பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டீங்க. இந்த பிங்க் பெயிண்ட் அடிச்சதுலலாம் வந்து ஆண்கள், இது பெண்கள். அப்ப இவங்க வந்த பிறகு பச்சை பெயிண்ட் அடிச்சதெல்லாம் ஆண்கள்னு சொல்லிட்டீங்கன்னா கணவன் மனைவி ரெண்டு பேரும் போனாங்கன்னா ஒரே பஸ்ல போக முடியாது அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம் இல்லையா? சரி, பெண்களுக்கு நீங்க கொடுக்குறீங்க போது அவங்க ஆண்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்றாங்க, இதுல என்ன உங்களுக்கு குறைஞ்சு போச்சு? அப்ப பெண்களுக்கு மட்டும் தான் கொடுக்கணும், ஆண்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்குதா? ஏன் ஆம்பளைங்கெல்லாம் பார்த்தா உங்களுக்கு வந்து இடிச்ச வாங்கினா தெரியுதா? ஆம்பளைங்க கொடுக்குறேன்றாரு, கொடுத்துட்டு போட்டா என்ன? அப்போ நாங்களும் வந்து பஸ்ல ஏறிட்டு போறோம், அது ஏன் உங்களுக்கு வயிறு எரியுது? கொடுக்கட்டுமா, கொடுக்கறதுன்னு முடிவு பண்ணியாச்சு. பாதி பேர் கொடுக்குறானும் போது மீதி பேர் கொடுத்துட்டு போங்க.
யாரையும் குறை சொல்லாதீங்க.
சார், அதே போல அந்த திட்டத்தை அறிவிச்சிட்டாரு எடப்பாடி. ஒரு பெரிய ஒரு பக்கம் ஆண்கள் மத்தியில ஒரு வரவேற்பு இருந்தாலும் ராஜேந்திர பாலாஜி அதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காரு. எதுக்கு ஆண்களுக்கு வந்து பேருந்தை இலவசமா அறிவிச்சார் அப்படின்னா, ஒரு மனைவியோட காதலர்களோட சினிமாக்கு போறது, ஊருக்கு போறதுங்கிற மாதிரி விஷயத்தை கருத்தை பதிவு செஞ்சிருக்காரு. அது ஒரு பெரிய வைரல் ஆயிட்டு இருக்கு. திமுக தரப்புல எப்படா ஏதாவது சிக்குன்னு இருந்தாங்க, ராஜேந்திர பாலாஜி வந்து இந்த கருத்தை சொன்ன உடனே பெரிய வைரலா போயிட்டு இருக்கு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
ஏன் அவர் சொன்னதுல என்ன தப்பு இருக்குது? இந்த 1000 ரூபாய் வாங்கிக்கின்னு அது நீ என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு மூத்த அமைச்சர் சொன்னார், ஞாபகம் இருக்கா? அதெல்லாம் நான் இப்ப எடுத்து சொல்லணுமா? அதை விடவா வந்து இது ரொம்ப தப்பா பேசிட்டாரு அவரு. சரிங்க, இப்ப கணவன் மனைவி சினிமாவுக்கு போறோம்னு ஆசைப்படுறாங்க, இல்ல சினிமா கூட வேணாம், வேற எங்கேயோ ஒரு இடத்துக்கு ஒரு கோயிலுக்கு போனோம், இல்ல வந்து ஒரு சுற்றுலா போனோம், இல்ல வந்து இங்க பீச்சுக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்க. பஸ்ஸில் தான் போயானோம், ஆட்டோலலாம் போக முடியாது. மனைவிக்கு மட்டும் சலுகை. ஏன்னா பீச்சு தான் இன்னைக்கு வந்து இலவசமா இருக்க ஒரு விஷயம், காத்து வாங்கிட்டு வரலாம். அப்போ புருஷன்காரனுக்கு ஒரு 10 ரூபா 20 ரூபா அது கூட இல்லைன்னு வச்சுக்கோங்க. அது கூட இல்லாத மக்கள் இருக்காங்களான்னா கேள்வி கேட்கக்கூடாது. ஏன்னா பெண்களுக்கு நீங்க இலவசம் விலையில்லா சீட்டுன்னு சொல்லிக்கிறீங்க, அந்த 10 ரூபா கூட வாங்க முடியாதான்னா நீங்க அதுக்கு ஒரு காரணம் சொல்றீங்கல்ல, அதே மாதிரி ஆண்களுக்கும் ஒரு காரணம் இருக்கும். அப்ப ரெண்டு பேரும் பஸ்ல ஏறி பீச்சுக்கு போயிட்டு காத்து வாங்கிட்டு வருவாங்க. அவர் சொன்னதுல என்ன தப்பு? அப்ப சினிமாவுக்கு போறாங்களா அப்படின்னு சொன்னா ஆமா, அதுலயும் என்ன தப்பு இருக்குன்னு எனக்கு புரியல. இப்போ பெண்கள் எல்லாம் நான் வேலைக்கு மட்டும் தான் போறாங்களா பஸ்ல ஏறி போறவங்க? வந்து கல்யாணத்துக்கு போறது, சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறது, ஏன் சினிமாவுக்கு போறது? இப்ப நீங்க என்ன வந்து விலையில்லா பயணிச்சுட்டு கொடுக்கும்போது நீங்க எங்க போறீங்க? சினிமாவுக்கு போனா கிடையாது, ஹோட்டலுக்கு போனா கிடையாது, அப்படி கேட்டா டிக்கெட் கொடுக்குறீங்க, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது இல்ல. அவர் சொன்னது ஒன்றும் தப்பு கிடையாது. அவர் ஏதாவது சொல்லி போட்டாரு வெள்ளந்தியா ஒன்னே எதையாவது பிடிக்கணும்னா இந்த மாதிரி திருப்பி கேள்வி கேட்கணும். அவர்கிட்ட போய் மறுபடியும் கேட்டீங்கன்னா அநேகமா அவர் சொல்வார்னு நினைக்கிறேன்.
சார், இப்போ அதே போல இந்த வீடு இல்லாதவங்களுக்கு வீடுங்கிற அரசே இடம் வாங்கி வீடு அந்த திட்டம் எடப்பாடி சொன்ன உடனே பெரும்பாலான மக்கள்கிட்ட ரொம்ப ஒரு சொந்த வீடுங்கிறது எல்லாருக்கும் ஒரு கனவா இருக்கும், ரொம்ப ஒரு அருமையான திட்டம்னு மக்கள் மத்தியில பேசப்படுது. இது எப்படி சார் சாத்தியமா இருக்குமா, சாத்தியப்படுத்திடுவாரா எடப்பாடி அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் இருக்குல்ல சார்?
இது எப்படி சாத்தியமாகாதுன்னு நீங்க சொல்றீங்க? அதாவது ஒரே நாள்ல அத்தனை பேர்த்துக்கும் வீடெல்லாம் கொடுக்க முடியாதுங்க. அது படிப்படியா ஒரு முன்னுரிமை அப்படின்னு இருக்கும். ரொம்ப அடித்தட்டுல இருக்கவங்களுக்கு அப்படி கொஞ்சம் கொஞ்சமா தான் கொடுப்பாங்க. அது சொல்லலையா, அதாவது என்னது 3 படி லட்சியம் 1 படி நிச்சயம் அப்படின்னு சொல்லி அதுவும் ஒண்ணும் இல்லாம போயிடுச்சு. அதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ இந்த குடிசை மாற்று வாரியம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, இருக்கா? அதுக்கப்புறமா அந்த கூவம் இங்க இங்க இருக்கவங்க இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இந்த கண்ணகி நகர் அந்த மாதிரிலாம் சுனாமி நகர் அப்படின்லாம் வந்து வீடு கட்டி கொடுத்துருக்காங்கல்ல, அதெல்லாம் சாத்தியமாக இருக்குது இல்ல? அப்புறம் இது மட்டும் ஏன் சாத்தியமாகாது அப்படின்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் நடக்கும். ஓ, ஒரு காலத்துல வந்து வீடு இல்ல கழிப்பறை அப்படின்றது கிடையாது, பெண்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு
ஒரு டஃப்பான ஒரு ஃபைட்டை கொடுக்கறதுக்கு எடப்பாடியும் தயாராயிட்டாருங்கிறது தெரியுது.
அப்படிதான் பண்ணி ஆகணும். சும்மா லைட்டா எடுத்துட்டு போக முடியுமா?
நான் தான் சொன்னேன், இப்ப கழிவறை அப்படின்றது ரொம்ப கஷ்டமா இருந்த விஷயம்.
ம். ம்.
இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமா எல்லா வீடுகள்லையும் வந்து சாத்தியமாயிட்டு இருக்கு இல்லையா?
ம்.
எல்லாம் கூட யோசிச்சாங்க, என்னங்க எல்லாம் வீடு கட்டி கொடுவாங்க பார்த்தா இவரு கக்கூஸ் கட்டி கொடுக்குறாரு அப்படின்னாங்க.
ம்.
ஆனா ராத்திரி 12 மணிக்கும் 2 மணிக்கும் வந்து வயக்காட்டு பக்கம் போனோம், காட்டு பக்கம் போனோம் அப்படின்னு கஷ்டப்படுற பெண்களோட நிலைமையில இருந்தாதான் உனக்கு அந்த கஷ்டம் புரியும்.
ம். ம்.
இப்போ அது சாத்தியமாக இருக்கும்போது இதுவும் சாத்தியம். என்ன நீங்க ஓவர் நைட்ல வந்து ஒரே எல்லாருக்கும் கொடுத்துருமானா அது நடக்காது.
ம். ம்.
படிப்படியாக தான் கொடுப்பாங்க, எல்லாருக்கும் எல்லாம் கொடுக்க முடியாது.
ம். சார், இப்போ என்டிஏ கூட்டணி, அதாவது அதிமுக பாஜக கூட்டணிங்கிறது தொடர்ந்து ஏதாவது ஒரு விரிசல் அடைந்த மாதிரியான செய்திகள் தான் தொடர்ந்து வருது. இப்போ ஆளுநர் உரையாக இருக்கட்டும், எடப்பாடி இதுவரைக்கும் எந்தவித அறிக்கையும் வந்து ஒரு உடனே கொடுக்கணும் எடப்பாடி, ஆனால் எதுவுமே அவர் ஆளுநருக்கு ஆதரவாகவோ இல்லை ஆளுநர் இந்த சம்பவத்தை குறித்த எதுவுமே கொடுக்கல. தமிழ்நாட்டுக்கு மோடி வராரு, நிறைய விஷயங்கள் மாற்றமடைய போகுது, தேர்தல் சம்பந்தமான செய்திகள்லாம் இருக்க போகுதுங்கிறாங்க. என்ன மாதிரியான செய்திகள் கிடைக்கும் சார் மோடி வந்தா?
இல்லை, நீங்க என்ன விரிசல்னு சொல்றீங்க? இப்போ அந்த கவர்னர் விஷயத்துல வந்து
இல்ல கவர்னர் விஷயம்னு இல்ல, பொதுவாகவே வந்து ஒரு விரிசல் உள்ளது போல செய்திகளை உருவாக்குறாங்க, அந்த மாதிரி செய்திகள் தான் பார்க்க முடியுதுங்கிறேன் நான்.
நீங்க சொல்றீங்க.
ம்.
இப்போ சமீபத்தில் காங்கிரஸ் தலைவர் ஒன்று சொல்லியிருந்தார், இந்த மாதிரி எங்க நிர்வாகிகள்லாம் தமிழ்நாட்டிலேருந்து வந்து பேசினாங்க, அவங்க அவங்க கருத்தை சொன்னாங்க, கூட்டணி பற்றி நாங்கள் முடிவெடுப்போம் அப்படின்னார்.
ம். ம். ம்.
இனிமே என்ன முடிவெடுக்க வேண்டியது இருக்கு?
ம்.
சீட்டு எண்ணிக்கையை பத்தி நாங்க பேசுவோம்னு சொன்னா அதுல ஏதோ லாஜிக் இருக்கு, கரெக்டா?
ம். ம். ம்.
கூட்டணியை பத்தி முடிவெடுப்போம்னு சொன்னா அப்ப முடிவை எடுப்போம் அப்படின்னாலே இப்படியும் இருக்கலாம் அப்படியும் இருக்கலாம், அதானே?
ம். ம்.
இல்லைங்க நாங்க இவங்களோட தான் அப்படின்னா அப்ப கூட்டணியை பத்தி பேச வேண்டிய அவசியமே கிடையாது.
ம்.
அப்போ அப்படி சொல்றாங்கன்னும் போது அது உங்களுக்கு விரிசலா தெரியலையா?
இல்ல, அதையும் தான் நான் கேட்கணும். அதுதான் நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம். இப்போ அதை தான் நான் கேட்கிறேன். கூட்டணி கணக்குகள் மாற இருக்கிற மாதிரி ஒரு சிம்டம்ஸ் தெரியுது. காங்கிரஸ் தவெகவுக்கு பக்கம் போகலாம், இல்ல அதிமுக பாஜகவை கழட்டி விடலாம்லாம் சில பேர் பேசிட்டு வராங்க. என்ன நடக்க போகுது? மோடி வேற வராரு, இது எப்படி என்ன பண்ண போறாரு?
ரெண்டுமே நடக்காது, ரெண்டுமே நடக்காது.
ம்.
அதிமுக பாஜக பிரிவு அப்படின்றது நீங்க கனவு மட்டும் கண்டுட்டு இருங்க.
ம்.
அதே மாதிரி தான் திமுக காங்கிரஸ் பிரிவு அப்படின்றது.
ம்.
காங்கிரஸ்ல இருந்து மேபி ஒரு சிலர் அந்த பக்கம் போகலாம்.
ம். ம்.
பட் இவங்க வந்து 26க்கே வருவாங்களா மாட்டாங்களான்னு தெரியாத நிலைமையில இப்போ அவங்களும் வந்து உஷாராயிட்டு இருப்பாங்க, ஐயோ இந்த வம்பே வானா அப்படின்ட்டு அவங்களும் அந்த பக்கமே ஒதுங்கிடுவாங்க.
ம். ம். ம்.
ஸோ ஆஸ் ஆஃப் நோ கூட்டணிகள் ரெண்டு பக்கமும் அப்படியே தான் இருக்க போகின்றது, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது.
ம்.
அடுத்தது மோடி அவர்கள் வருகின்றார் அப்படின்னு சொன்னா, எப்பவுமே பாஜகவை பொறுத்த வரைக்கும்
இல்லை, ஒரு தாக்கத்தை அந்த கூட்டணிக்கு ஏற்படுத்துமா, ஒரு உத்வேகம் கிடைக்குமான்னு நான் கேட்கிறேன்.
இல்லை, அதுதான் சொல்ல வரேன்.
ம்.
பாஜகவில் வந்து மற்ற லெவல் பிரச்சாரம்லாம் ஓகே, ஈவன் கர்நாடகாவில் கூட நீங்கள் நார்த் பெல்ட்டுன்னு கிடையாது.
ம்.
ஏன்னா மோடி அவர்களுடைய அந்த அப்பீல் செல்வாக்கு அப்படின்றது வந்து பேன் இந்தியா.
ம். ம்.
இப்போ சில பேர் சொல்றாங்களே இவர் pan India star, pan India ஃபிலிம்னு, அந்த மாதிரி தான்.
ம். ம். ம்.
ஸோ அவருக்கும் தனியாக ஒரு அப்பீல் இருக்கு.
ம்.
அண்ட் இவங்களை பொறுத்த வரைக்கும் முதல்ல வந்து இவங்க கிரவுண்ட் ஒர்க் எல்லாம் பண்ணிடுவாங்க, அந்த தேர்தல் சமயத்தில் அவர் வருவார்.
ம். ம்.
இப்போ அதுக்கு முன்னாடியே அமித்ஷா அவர்கள் வந்துட்டு போயிட்டாரு, இப்போ வந்து மோடி அவர்கள் வரப்போகின்றார் அப்படின்னு சொல்லும்போது எந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க தமிழக எலெக்ஷனுக்கு அப்படின்றது நமக்கு தெரியுது இல்லையா?
ம். ம்.
இந்த இம்பார்ட்டன்ஸ்ன்றது வந்து அரசியல் ரீதியான வருகை அப்படின்றது மட்டும் இல்லாமல் இன்னும் சில விஷயங்கள்லையும் இருக்கும் யாசர்.
ம். ம்.
அது இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பாருங்க. இப்பவே நான் இதையும் ரிலீஸ் பண்ணிட மாட்டேன்.
இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி யாசர்.